ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி கத்திரிக்காயில் ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வீட்டிலே காய்ச்ச கத்திரிக்காங்க. இது வந்து வீட்டு தோட்டம். இதில் காய்ச்ச கத்திரிக்காயை தான் பறித்து இன்றைக்கி வந்து ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு பார்க்க போகிறோம். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சோன்னு அதில் வேர்க்கடலை ஒரு 10லேருந்து 15 வேர்க்கடலை சேர்த்துக்குவோம். அதோட 10 பல் பூண்டு, கொஞ்சோண்டு புளி. புளிப்புக்கு தக்காளி சேர்க்கக்கூடாது, புளி தான் சேர்த்துருக்கேன். அதில் வெங்காயம் சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட்டாக வறுத்துக்கலாம். லோ ஃப்ளேம்லே நம்ம வந்து 3 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்து, அதோட குழம்பு மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்தா டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். அதையும் சேர்த்து நல்லா லோ ஃப்ளேம்லேயே வறுத்துக்கலாம். இப்போ எல்லாம் வறுத்து ஆற வச்சு அதோட உப்பையும் சேர்த்து நம்ம வந்து மிக்சியில் அரைச்சி வந்துக்கலாம். இதில் இப்போ வந்து கத்திரிக்காயை வந்து நாலாக நறுக்கிக்கலாம். இது மாதிரி சின்ன காம்போடு சேர்த்து தான் நம்ம வந்து நறுக்கிக்க போகிறோம். எல்லாம் நறுக்கி வந்தாச்சு. இதை வந்து நம்ம வந்து இட்லி பானையில் ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்குவோம். இப்போ நல்லா வெந்திருக்கான்னு கத்தியை வச்சு குத்தி பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ கலவையை அரைச்சாச்சு. அதை வந்து கத்திரிக்காயில் ஸ்டஃப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயில் எண்ணெய் ஊற்றி சோம்பையும் உளுத்தம்பருப்பு தாளித்து இந்த கத்திரிக்காயெல்லாம் சேர்த்து ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே தம்மில் வச்சு எடுத்தால் அட்டகாசமாக இருக்கும். இது ஒரு முறை எல்லோரும் கட்டாயம் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். இப்போ அவிச்சு எடுத்தனால இதில் வந்து வேக வைக்கிற வேலையே இல்லை, சீக்கிரமும் வெந்துருச்சு. கட்டாயம் வீட்டில் எல்லோரும் செஞ்சு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்னோடய சேனலை. Thank you friends.